Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முதியோருக்கான ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகள் மற்றும் நலன் பற்றி நிறைய சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு அதுலேருந்து கொஞ்சம் டிவியேட் ஆகி ஒரு முக்கியமான டாப்பிக்கை இன்னைக்கு பேசலாம்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அடிக்ஷன். நம்ம தற்பொழுது நிறைய நியூஸ்லலாம் இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம். இது நம்ம கலாச்சாரத்துல புழங்கிட்டே தான் இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு வந்து இதை பத்தி ஒரு டிஸ்கஷன் கொடுக்கலாம், அதுல ஆயுர்வேதத்துடைய பங்கு என்னன்னு சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். இப்போ இந்த அடிக்ஷன்னா என்ன? அதாவது ஒரு விஷயத்தையோ இல்ல ஒரு பொருளையோ அளவுக்கு மீறி நம் பின்படுத்தி வந்தால் அதுவே அடிக்ஷன். அதனால உடல் சோர்வு, மனச்சோர்வு, மன இறுக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொண்டு போய் விடுமானால் அது எல்லாமே அடிக்ஷன் தான். அதனால பொதுவா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்மோக்கிங் பண்ண அடிக்ஷன், ஆல்கஹால் சாப்பிட்டா அடிக்ஷன், இல்ல போதைப் பொருட்கள் எடுத்தா அடிக்ஷன் நினைக்கிறாங்க. ஆனா அதிகப்படியாக எதுவுமே, நீங்க ஒரு செல்போனை அதிகப்படியா பார்த்துட்டு இருந்தா கூட அது ஒரு அடிக்ஷன் தான். அதிகப்படியான கம்ப்யூட்டர்ல நம்ம டைம் செலுத்தினாலும் அதுவும் அடிக்ஷன் தான். அதிகப்படியாக நம்ம வழக்கமா சாப்பிடக்கூடிய உணவுகளையே அதிகமா எடுத்துக்கொண்டால், அதாவது தினமும் பிரியாணி அப்படி இருந்தாலும் அதுவும் ஒரு அடிக்ஷன் தான். ஸோ இந்த மாதிரியான அடிக்ஷன்னால உடம்புல பல பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலை மாற்றங்கள்னால நமக்கு இந்த இருதய பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள்லாம் 40 வயது 45 வயசுலேயே வர்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களும் ஒரு காரணமா இருக்குதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த அடிக்ஷன்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்ல இந்த டிஜிட்டல் அடிக்ஷன், வாட்சிங் பான், இதெல்லாம் அந்த அடிக்ஷன்ல வரும். நம்மளுடைய உணவு முறைகள்ல வரக்கூடிய அடிக்ஷன்ல நம்மளுடைய மது பழக்கம், புகைப்பிடித்தல் பழக்கம், போதைப் பொருள், இது எல்லாமே இந்த அடிமைகள் எல்லாமே நம்ம சப்ஸ்டன்ஸ் அடிக்ஷன்ல கொண்டு வரும். இப்போ இதனால என்னென்ன பாதிப்புகள் வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய தன்னிச்சையான ஒரு சோசியல் வெல்பீயிங்னு சொல்லக்கூடியதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தாண்டி போறான். Man is a social animal அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி உண்டு. அதாவது நம்ம எல்லாருமே ஒரு சொசைட்டில வாழ்றோம். இந்த சொசைட்டிக்கு உட்பட்டு அந்த நியாய தர்மங்களை உட்பட்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த அடிக்ஷன்ல போகும்போது தன்னுடைய இச்சைகளை தேர்த்து கொள்ளவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் இந்த மனிதன் இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய நியாய தர்மங்களை பார்க்காம அதை மீறி நிறைய தப்புகளை செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறான். சோ இந்த அடிக்ஷன்ல முதல் ஸ்டேஜ் இதுதான். அடுத்தது சோசியல் வித்ட்ராவல். மனிதர்களாகிய நாம எல்லாருமே ஒரு சமூகமா கூட்டாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பழக்கங்களுக்கு போகும்போது இந்த சமூகத்திலிருந்து அவன் தனித்து வாழ ஆரம்பிக்கிறான். அவனோட தேவைகளுக்காக பல குற்றங்களை செய்கிறான். அதனால அவன் மட்டும் பாதிக்காம இந்த சமூகமே பாதிக்கப்படுது. அதனால இந்த குற்றங்கள்ல இருந்து வெளியில வரணும்னா அவன் இந்த பழக்கங்கள்ல இருந்து வெளியில வரணும். இந்த பழக்கங்கள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ஆயுர்வேதம் எதுவும் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் சொல்லியிருக்கு. ஆயுர்வேதத்துல ஒரு 4000 வருடங்களுக்கு முன்னாலே எழுதப்பட்ட சரக்க சம்ஹிதை என்ற புத்தகத்துல மதாத்தியம் அப்படின்ற ஒரு அதிகாரம். அந்த ஆத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு அளவுக்கு அதிகமாக மதுபானம் எடுத்துக்கிறது, அதனால வரக்கூடிய தீங்குகள், அதற்கு என்ன சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்ற மொத்த விபரத்தையும் ஒரு 4000 வருடங்களுக்கு முன்னாடியே ரொம்ப ஆழமாகவும் விரிவாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இந்த பழக்கத்துல உள்ள ஸ்டேஜஸை ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றாங்க. அது என்ன ஸ்டேஜஸ்ன்னு பாத்தீங்கன்னா, முதல் நிலை ஸ்டேஜ் ஆஃப் எலேஷன், அதாவது அவன் தன்னிலையிலிருந்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டு கொஞ்சம் ஹாப்பி ஆகிறான். அடுத்த ஸ்டேஜ், ஸ்டேஜ் ஆஃப் இஃபோரியா, மிகவும் சந்தோஷப்பட்டு, நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, தலகால் புரியாம ஆடுறான்னு, அந்த ஸ்டேஜுக்கு போறான். மூணாவது stage, last stage, stage of depression. அதுக்கப்புறம் நம்ம தப்பு செஞ்சிட்டோம், நம்ம தவறு செஞ்சிட்டோன்ற ஒரு குற்ற உணர்வுக்கு போயிடுறான். ஸோ இந்த ஸ்டேஜஸ் வந்து இன்னைக்கு ஆங்கில மருத்துவத்திலும் இந்த ஸ்டேஜஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதே விஷயங்கள் ஒரு 4000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகத்திலையும் அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது. சரி, இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. முதல்ல மருத்துவ சொல்யூஷன் இல்லாம இந்த பழக்கத்துல இருந்து தன் மனதை உறுதிப்படுத்தி எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு சொல்ற இடத்துல, இந்த பழக்கத்துல இருந்து வெளியில வர்றது ஒரே நாள்ல ஒரே இரவுல பண்ணிட முடியாது அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து எப்படி வெளியில வரலாம்னா, the concept of 1-8. அதாவது இப்போ ஒரு பொருளை வந்து ஒரு 8 பங்கு எடுத்துக்கிறாங்கன்னா அந்த 8 பங்குல இருந்து அடுத்த நாள் 7 பங்குக்கு வரணும், 6 பங்குக்கு வரணும், 5 பங்குக்கு வரணும். இப்படி இடைவேளை விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பழக்கத்தை நம்ம குறைச்சிக்கிட்டு வந்தோம்னா ஒரு நிலையில் அந்த பழக்கத்தை நம்மளால் நிறுத்த முடியும். மறுபடியும் அந்த பழக்கத்துக்குள்ள போகாம பார்த்துக்கவும் முடியும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் இந்த பழக்கத்தை இன்னைக்கே நிறுத்துறேன்னு நிறுத்துறாங்க. ஒரு 2 மாசம் 3 மாசம் தாக்கு பிடிப்பாங்க, மறுபடியும் அந்த பழக்கத்துக்கு போயிடுவாங்க. ஆனா இந்த ஆயுர்வேத கூற்றுப்படி படிப்படியாக இந்த பழக்கத்துல இருந்து வெளியில வந்தோம்னா வித்ட்ராவல், இந்த பழக்கத்துக்கு மறுபடியும் நம்ம போகாமல் இருக்க முடியும். இது மதாத்தியம்னு சொல்லக்கூடிய மது சம்பந்தப்பட்ட ஒரு போதை அடிமை, அதிலிருந்து வெளியில வர ஒரு செய்தியாக நம்ம ஆயுர்வேதத்துல பார்த்தாலும், இதே பழக்கத்தை, இதே ஒரு செயலை நம்ம எந்த ஒரு பழக்கமா இருந்தாலும், எந்த ஒரு அடிமைத்தன்மை படுத்தக்கூடிய பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து வெளிவர நம்ம பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு டிஜிட்டல் ஃபாஸ்டிங் அப்படின்னு இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா, நான் சோசியல் மீடியால இனிமேல் இருக்க மாட்டேன், சோசியல் மீடியால இருந்து நான் விலகி வந்துடுறேன், எனக்கு சோசியல் மீடியால டைம் வந்து எனக்கு அனாவசியமா வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்றதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு வகையாக நம்ம இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய நம்மளால செய்யக்கூடிய முறைகள் ஆகும். இந்த மாதிரியான முறைகளும் கைப்படுத்தி நம்மளால இந்த மாதிரியான முறைகளையும் கடைபிடித்து நம்மளால வெளியில வர முடியலன்னா அப்ப கட்டாயம் ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை நீங்க அணுகலாம். இந்த மாதிரியான போதை பழக்கங்கள்ல இருந்து அடிமையானவங்களை மீட்டு கொண்டு வர கட்டாயம் ஆயுர்வேதம் உங்களுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். நீங்களோ இல்லை உங்களை சார்ந்தவர்களோ இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்திற்கு அடிமையாகி இருந்தாங்கன்னா அவங்க கட்டாயம் ஒரு ஆயுர்வேத மருத்துவரை பார்க்கலாம். அந்த ஆயுர்வேத மருத்துவர் உங்களுக்கு பொதுவாகவே என்ன மாதிரியான சிகிச்சைகள் கொடுப்பாங்கன்னா, பொதுவாகவே வெளிப்புற சிகிச்சைகளாக சொல்லக்கூடிய இந்த சிரோதாரை, நசியம், வஸ்தி என்னும் சொல்லக்கூடிய பீச்சு தெரப்பிஸ், இந்த மாதிரியான தெரப்பிஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னா ஜலவுக்காவ சரணம்னு சொல்லக்கூடிய இந்த அட்டை பூச்சிகளை விடக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணலாம். இதை தவிர உள்ளுக்கு அருமையான மருந்துகள் ஆயுர்வேதத்தில் இருக்கு. ஆசவ அரிஷ்டங்கள் இருக்கு, சூரணங்கள் இருக்கு. இந்த மாதிரியான மருந்துகளும் அவங்க உங்களுக்கு பரிந்துரைக்கலாம். இந்த மருந்துகள் எப்படி வேலை செய்யும்னா, உங்க மனதை ஒருநிலைப்படுத்தி, உங்க மனதை அமைதிப்படுத்தி, அந்த பழக்கத்திலிருந்து உங்களை மாத்தி, உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை திசை திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டு வர இந்த மருந்துகள் மற்றும் சிகிச்சைகள் பெரும் உதவியாக இருக்கும். இன்னைக்கு இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு நிறைய பேர் அடிமைகளாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி பழக்கங்கள் உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இருந்தா உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து தக்க சிகிச்சை எடுத்து அதிலிருந்து மீண்டு வர நாம் முயற்சி எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.